சார், நம்ம உத்திரமேரூர்லேருந்து ஒரு சைட்டு பார்க்க போகிறோம் சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 33 சென்ட்டு சார். நஞ்சை இடம் தான் பார்க்க போகிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கு, கல்யாண சத்திரங்க, higher secondary school, English medium school இருக்குது. ஹையர் செகண்டரி பார்த்தீங்கன்னா காலேஜ், எம்ஜிஆர் கலைக்கல்லூரி காலேஜும் இருக்குது நம்ம போகிற சைட்டில். ஏன்னா நம்ம சைட்டுக்கும் அந்த காலேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 2வது கிலோமீட்டரில் நமக்கு காலேஜ் வந்துடுது சார். பம்பு செட்டு சர்வீஸோடு இருக்குது. பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 200 அடியில் நமக்கு சைட்டு வந்துடும் சார். பக்கத்துலேயே சைட்டு பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்காங்க. Free EB service sir, 3 HP motors. பார்த்தீங்கன்னா இப்போ காலேஜையும் தெரியுது பாருங்கள். இதுதான் காலேஜு, ஒரு திருப்புலிவனம் காலேஜ் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் பக்கத்துலேயே வந்துடுது சார். இந்த கரும்பு தோட்டம் தான் சார் இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஊர் ஒட்டிய சைட்டு சார். பார்த்தீங்கன்னா கருவேப்பம்பூண்டி village. Pump set service sir. இது நஞ்ச இடம்தான். 2 ஏக்கர் 33 சென்ட்டு பம்பு செட்டு சர்வீஸோடு இருக்குது சார். சுற்றி பார்த்தீங்கன்னா சைட்டு ஃபுல்லாக கரும்பு போட்டிருக்காங்க.
இப்போ காஞ்சிபுரம் டு உத்திரமேரூர் டு காஞ்சிபுரம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டரில் நமக்கு வந்து 200 அடியில் வந்து இப்போ சைட்டு வந்துடுது சார். நமக்கு ரோடு பக்கத்துலேயே, மெயின் ரோடு பக்கத்துலேயே ஊர் ஒட்டிய சைட்டு சார் இது. பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து 9 கிலோமீட்டர் வருது சார். காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 கிலோமீட்டர் வருது. தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 கிலோமீட்டர் வருது சார். உத்திரமேரூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக 9வது கிலோமீட்டரில் சார் இந்த சைட்டு. 2 ஏக்கர் 33 சென்ட்டு நஞ்சை தான், ஊர் ஒட்டிய சைட்டு சார் இது. Pump set service, 3 HP free service sir, EB service. இது லேஅவுட்டு கூட போடலாம் சார், கன்வெர்ட் பண்ணி. ஏன்னா ஊரை ஒட்டிய சைட்டு இது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுங்க கடைங்க எல்லாமே இருக்குது. மெயின் ரோடு பக்கமாகவே இது சைட்டு. எல்லாமே பைப் லைன் போட்டிருக்காங்க சார் சைட்டுக்கு ஃபுல்லாகவே. சென்ட்டு 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க சார். பார்ட்டி நெகோஷியபிள் உண்டு சார். 2 ஏக்கர் 33 சென்ட்டு நஞ்சை இடம்தான் சார். உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஸ்டேட் ஹைவேலேருந்து 9வது கிலோமீட்ரு, காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 19வது கிலோமீட்ரு, தாம்பரத்துலேருந்து 70 கிலோமீட்டரில் நமக்கு சைட்டு வந்துடுது சார். 2 ஏக்கர் 33 சென்ட்டு நெகோஷியபிள் உண்டு சார் ரேட்டில். அது ஒரு கம்பம் தெரியுது பஸ், அது வரைக்கும் ஃப்ரண்டேஜ் சார் நமக்கு ஃபுல்லாக. அந்த கரும்பு தோட்டம் ஃபீல்டு ஃபுல்லாக ஒரு 150 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வரும் சார். அந்த 2 ஏக்கர் 33 சென்ட்டுக்கு வந்து இந்த கிணறு பம்பு செட்டு சார். இது வந்து 16 சென்ட்டு தனியே வருது சார் அந்த 33 சென்ட்டுலேயே.
இங்கேருந்து பைப் லைன் மூலிமா அங்கே சைட்டுக்கு தண்ணி போகுது சார். இது ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 50 அடி இருக்கும் சார் இந்த 16 சென்ட்டுக்கு.